Hi dears, welcome to our channel. நம்ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொங்கு நாட்டு ஸ்டைலில் கொள்ளு ரசம் எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ அடிக்கிற மழைக்கு இந்த மாதிரி கொதிக்க கொதிக்க ரசம் செஞ்சுங்க. சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டா ஆஹா, சொல்ல வார்த்தைகளே இல்லைங்க. சளி இருமல் கூட நம்ம பக்கம் திரும்பி கூட பார்க்காதுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே சுவையில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெசிபி செய்ய நூறு கிராம் கொள்ளு எடுத்து த்ரீ டைம்ஸ் வந்து தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நாம் இதை வந்து குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து ஊற வைக்க டைம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் டைரெக்டாகவே குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். பட் இந்த மாதிரி ஊற வச்சு வேக வைக்கும்போது சத்துக்கள் நமக்கு வந்து கூடுதலாக கிடைக்கும். ஸோ அதனால நான் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், இப்போ நான் ஊற வச்ச பருப்பு வந்து குக்கரில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நாம் இது கூட ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். நீங்கள் தக்காளி சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி சேர்த்த பிறகு குக்கர் மூடி போட்டு ஒரு ஏழு டு எட்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா எட்டு விசிலுக்கு அப்புறம் குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு. தக்காளி நல்லா மசிஞ்சு பருப்பும் வெந்து வந்திருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் இருக்கிற தண்ணியை வந்து தனியாக வடித்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி தண்ணி வந்து தனியாக வடித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ இந்த கொள்ளு தண்ணி வச்சு தாங்க ரசம் செய்ய போகிறோம். அடுத்து பாருங்கள், இங்கே வேக வச்ச பருப்பு இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இதை வந்து நீங்கள் கொள்ளு துவையலாக பண்ணி சாப்பிட்லாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கொள்ளு கடைசலாக கூட பண்ணி சாப்பிட்லாம். இல்லை அதை விட இன்னொரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நல்லா சுண்டல் மாதிரி தேங்காய் போட்டு ஃப்ரை பண்ணியும் சாப்பிட்லாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா வேக வச்ச கொள்ளு பருப்பை இந்த மாதிரி தேங்காய் துருவி போட்டு சுண்டலாக ரெடி பண்ணிக்கிட்டேங்க. உங்களுக்கு என்ன விருப்பமோ நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கொள்ளு தண்ணியில் இருக்க தக்காளி நல்லா கரைச்சி அதில் இருக்க திப்பியெல்லாம் எடுத்துக்கலாம். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் சூடாக இருக்குது, இது கொஞ்சம் ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து இதுக்கு தேவையான ரசத்துக்கு தேவையான பொடி ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ரசத்துக்கு பொடி ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கோங்க. நம்ம வந்து பொடி ரெடி பண்ணுறதுக்குள்ளே இந்த புளி வந்து ஊறிடும். இந்த பொடி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒன் டீஸ்பூன் ஜீரகம், ஒன் டீஸ்பூன் மிளகு, மூணு வரமிளகாய் கூட கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இந்த பொடிக்கு பார்த்திங்கன்னா நம்ம பூண்டும் சேர்த்து தான் அரைக்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து இதில் பூண்டு சேர்த்து அரைச்சோம்னா பூண்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக அரைப்பட்டுரும். ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து ஜீரக மிளகத்தை பொடி பண்ணிவிட்டு கடைசியாக பார்த்திங்கன்னா நம்ம பூண்டு சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஜீரக மிளகை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது கூட நம்ம ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி நம்ம பொடி வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆனால் கொள்ளு தண்ணி நல்லா ஆறிடுச்சு. நம்ம இப்போ இதை கரைச்சி இதில் இருக்க திப்பியெல்லாம், தக்காளியில் இருக்கிற திப்பியெல்லாம் கரைச்சி தனியாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் இந்த திப்பியெல்லாம் எடுத்துடலாம், கரைச்சி திப்பியெல்லாம் எடுத்துருங்க. நீங்கள் இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தக்காளியை கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது கூட கரைச்சி வச்சுருக்க புளி கரைசலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து எவ்வளோ புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ரசம் தாளித்து விட்டுடலாம். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா தாளிப்புக்கு இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்த பிறகு இப்போ இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு இது கூட ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு கறிவேப்பிலை போட்டுக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா பொடியே நறுக்குன்னா, அதாவது நீல வாக்கில் கட் பண்ண சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்குங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நாம் இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நாம் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்கிற புளிக்கரைசலை சேர்த்துக்கலாம்.
இப்போ நாம் இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட வந்து கல்லுப்பு இருந்தால் நீங்கள் கல்லுப்பு சேர்த்துக்குங்க. சுவை பார்த்தீங்கன்னா இன்னும் கூடுதலாக கிடைக்கும் நமக்கு. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதில் உப்பும் மஞ்சள் தூளும் சேர்த்தாச்சு. சேர்த்த பிறகு ரசம் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்கணும். நம்ம கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இப்போ ரசம் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி கொதித்த உடனே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ண பிறகு நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க பொடி சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். கூடவே இது கூடவே கொஞ்சமாக கறிவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இந்த ரசத்தோட சூட்லேயே பார்த்திங்கன்னா பொடியோட பச்சை வாசனைலாம் போயிட்டு ரசம் நல்லா மணமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம மூடி ஓப்பன் பண்ணோடனே பாருங்கள், பொடியோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு ஓ மூடி ஓப்பன் பண்ண உடனே ரசம் பார்த்திங்கன்னா நல்லா மணமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே சுவையில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, கொங்கு நாட்டு ஸ்டைலில் கொள்ளு ரசம் ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே அளவோட செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.